Ragasiya Ottran நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினம் காலை நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கைதாகிறதற்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறதாக பத்திரிகையாளர் வட்டாரங்கள் சொல்லிட்டு இருக்காங்க. இது குறித்து தான் இந்த காணொலியில விரிவா பேச போறோம். அங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டு அரசியல் களத்துல மக்களுக்கான போராட்டங்கள்ல முதன்மையான கட்சியாக இருப்பது நாம் தமிழர் கட்சி தான். அந்த அளவுக்கு தமிழ்நாட்டின் மூலை முடுக்கெங்கும் எங்க மக்கள் போராட்டம் நடந்தாலும் எங்களுக்காக சீமான போராட வர சொல்லுங்க அப்படிங்கிற ஒரு குரல் கேட்கும். அதே மாதிரி சீமான் அவர்களும் தன்னால முடிந்த அளவுக்கு அனைத்து போராட்டங்களையும் போய் மக்களுக்காக களம் காணுவாரு. அந்த அளவுக்கு அரசுக்கு எதிரான ஒரு வலிமையான மக்களின் குரலாக தமிழ்நாட்டுல நாம் தமிழர் கட்சியின் குரல் தான் இருக்கும். இந்த வகையில அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே மாணவிக்கு நடந்த பாலியல் வன்கொடுமை தொடர்பான விவகாரத்துல அதிமுக, பாஜக போன்ற கட்சிகள் மிக தீவிரமாக இந்த இஷ்யூவை மையமா வைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான ஒரு வேலையை செய்துட்டு இருக்காங்க. ஆனா நாம் தமிழர் கட்சி இந்த விவகாரத்துல தொடக்கத்துல கடுமையான ஒரு கண்டனத்தை தெரிவித்து சீமான் அவர்கள் அறிக்கை வெளியிட்டிருந்தாரு. அதே மாதிரி பத்திரிகையாளர் சந்திப்பிலையும் கடுமையாக இது குறித்த தன்னுடைய பல கேள்விகளை முன்வைத்திருந்தார். இந்த சூழல்ல இன்றைய தினம் நாம் தமிழர் கட்சி சார்பா சென்னை வள்ளுவர் கோட்டத்துல மிகப்பெரிய அளவு ஒரு கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறதா இருந்துச்சு. ஆனா அதற்கான அனுமதியை காவல்துறை இன்னும் கொடுக்கல அப்படிங்கிற தகவல் வருது. சோ ஏற்கனவே தடையை மீறி ஆர்ப்பாட்டம் போராட்டம்னு பண்ணா காவல்துறையினர் கைது செய்வாங்க அப்படிங்கிறது தெரிந்த விடயம் தான். இன்றைய தினமும் நாம் தமிழர் கட்சி இந்த மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டத்தை காவல்துறை அனுமதி கிடைக்கலனாலும் தடையை மீறி வள்ளுவர் கோட்டத்துல பண்றதுக்கான அனைத்து வேலைகளையும் ஈடுபட்டு இருக்காங்க. சோ அப்படி தடையை மீறி இந்த ஆர்ப்பாட்டம் நடக்குமே ஆனால் சீமான் மற்றும் நாம் தமிழர் கட்சியின் கேடர்ஸ் அனைவருமே கைது செய்யப்படுவாங்க. ஆனா மாலையிலேயே அவர்கள் விடுவிக்கப்படுவாங்க அப்படிங்கிற தகவல் சென்னை பத்திரிகையாளர் வட்டாரத்துல பரவலா பேசப்பட்டுட்டு வருது. இந்த ஆண்டின் இறுதி நாளான இன்றைய தினம் அரசியல் அரங்குல சீமான் அவர்கள் ஒரு தடையை மீறி தமிழ்நாட்டு பெண்களின் பாதுகாப்பு தொடர்பான ஒரு விடயத்துல கைதாவது அப்படிங்கிறது நிச்சயமாக நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு மிகப்பெரிய பூஸ்டா தான் அமையும். அது மட்டும் இல்லாம இந்த அரசியல் களத்துல பல திரை நாயகர்கள், காமெடி நாயகர்களா வந்து ஒரு சில காமெடிகளை பண்ணிட்டு இருக்காங்க. அவை அனைத்தையும் முறியடிக்கும் விதமாகவும் சீமான் அவர்களுடைய இன்றைய கைது இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. எது எப்படியோ தமிழ்நாட்டு அரசியல் களத்துல நாம் தமிழர் கட்சி மக்களுக்கான அனைத்து போராட்டங்களையும் போய் கலந்து கொள்வாங்க. ஆனா நாம் தமிழர் கட்சியே நடத்தக்கூடிய போராட்டத்துக்கு திமுக அரசு இந்த மாதிரி தடை விதித்து நெருக்கடி கொடுப்பது அப்படிங்கிறது மக்களை நிச்சயமாக உற்று நோக்கக்கூடிய ஒரு விடயமா தான் இருக்கும். சோ சீமான் அவர்கள் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டால் அது நிச்சயமாக ஒரு பூதாகரமான விடயமாக மக்கள் மத்தியில எழும். ஏன்னா மக்களுக்காக களமிறங்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்க கைது செய்றீங்க அப்படின்னா அவர் மீதான அபிமானம் பெரிய அளவு மக்களுக்கு வரும். அது நாம் தமிழர் கட்சிக்கான ஒரு பூஸ்டாகவே பார்க்கப்படும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கருத்துல. நன்றி, வணக்கம்.